ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டியோட எக்ஸலண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல 25+ ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், ஒரு பேப்பர்லயே பெஸ்ட் சொல்யூஷன்.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Philips கம்பெனியோட FM radio with CD கேசட்டாக இருக்கக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸான ஒரு மியூசிக் சிஸ்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
University mentorship.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா FM stereo இருக்கக்கூடிய மாடலு. இதில் வந்து cassette, FM, aux, CD நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பென்ட்ரைவ் SD card இருந்துச்சு, பட் அது அந்தளவுக்கு நீட்டாக ஒர்க் ஆகலை. சவுண்டு கிளாரிட்டி நல்லாவே இருக்குது, FM channel நல்லாவே எடுக்குது, CD பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது, கேசட்டும் நல்லாவே இருக்குது. இதில் கேசட்டில் வந்து ரீ ரெக்கார்டிங் இருக்காது, ஒன்லி வந்து cassette ப்ளே பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்டும் நல்லாவே இருக்குது. இந்த FM radio உங்களுக்கு நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ரெண்டாவது வீடியோலேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோஸ் பற்றி டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.